பம்மல் தெற்கு பகுதி 10 வது வார்டு கழக திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவி வழங்கி அன்னதானம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி 10 வது வார்டு கழக திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் 77 வது பிறந்தநாள் விழா 10 வது வார்டு வட்டக்கழக செயலாளர் அப்பாஸ் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மதினாபேகம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பம்மல் 1 வது மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி கலந்து கொண்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. 10வது வார்டு கழக நிர்வாகிகள் நிர்வாகி அருண், அசோக்குமார், வெங்கட், ராஜசேகர், சோலைமான், செல்வராஜ், இளங்கோவன், ஜான் வெள்ளிய, முரளி, லோகபிரபு, இசாக்பாய், முனசாமி, பால்பாண்டி, சரவணன், ஜான்சன், சம்பத், தீபக், லோகேஷ் மற்றும் மகளிரணி எஸ்தர், சாந்தி, கோவிந்தம்மாள், பொன் லட்சுமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் வரிசையா வாங்க, கிட்டத்தட்ட போறவங்களுக்கு வழி விட்டுருங்க நீங்க.
நான் கீச்சர், நான்
போறவங்களுக்கு வழி விடுங்க.
தள்ளாதம்மா, தள்ளாதம்மா, பின்னாடி போமா.
வாராதீங்க, போறவங்களுக்கு வழி விடுங்க.
போ போ போ.
எல்லாருமே இருக்கு.
இருமா இருமா. டோக்கன் வாங்கணுமா? இப்படி வாப்பா, இங்க வாப்பா. போ, இவங்களுக்கு ரெண்டு போட்டோம். இவங்க போ போ போ, அப்படியே போ. தோ விடாடா. இருமா இருமா இருமா. அம்மா தள்ளாதீங்கம்மா, ஏன் தள்ளுறீங்க?
ஏமா
இந்தம்மா, ஒன்று ஒன்று ஒன்று. இருமா இருமா அம்மா, அவசரப்படாதீங்க, இருங்க. போமா, நீங்க கொடுங்கம்மா. ரெண்டு ரெண்டு ரெண்டு. இருமா இருமா இருமா. ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ரெண்டு. இருமா இருமா இருமா. போமா, இருமா இருமா இருமா. கொடுமா கொடுமா. மூணு டோக்கனையா? மூணு டோக்கன். மேடம், அப்படியே பின்னாடி சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த பக்கம் எங்கடா வருது? அப்படியே அனுப்பி விடுறேன்.
இது உண்டுமா உண்டுமா, கொஞ்சம் உண்டுமா.
சாயங்காலம் வச்சுக்கோ.
மொத்தமா நாலு பேர். மொத்தமா இது நாலு பேர், நாலு பேர். நாலா?
அக்கா, எல்லாத்துக்கும் இருக்கு.
ஒண்ணுமா ஒண்ணு ஒண்ணு வாங்கிக்கோ, அவ்வளவுதான்.